அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த கந்த சஷ்டி விரத நல்வாழ்த்துக்கள். எத்தனை எத்தனையோ பேர் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களை நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கடந்த பல நாட்களாக சில பேர் 48 நாள், பல பேர் 12 நாட்கள், சில பேர் 6 நாட்கள், சில பேர் பார்த்தீங்கன்னா என்னால் அத்தனை நாட்கள் விரதம் இருக்க முடியல, ஒரே ஒரு நாள் மட்டும் முருகருக்காக விரதம் இருந்தால் அது போதுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாங்க. அதாவது மகா சஷ்டி விரதம் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா முருகரை நினைத்து மனதார வழிபாடு செய்து பிரார்த்தனை பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்கிறது. விரதம் அப்படின்றது நமது உடல் நலத்தை பேணி காப்பதற்காக அன்று ஆன்றோர்களால் வகுக்கப்பட்ட ஒரு அற்புதமான வழிமுறையாகும். ஆக விரதம் இருக்கக்கூடியவங்க உடல் ஆரோக்கியத்திற்கு ரொம்பவே நல்லது. இன்னும் ஒரு 2-3 வருஷம் நம்மளுடைய வாழ்க்கை எத்தனை வருஷங்கள் இருக்கோ அதுலேருந்து இன்னும் ஒரு 2-3 வருஷம் நம்ம எக்ஸ்ட்ரா வாழ்கிறதுக்கு இந்த விரத முறைகள் நமக்கு நிச்சயமாக பயன்படுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாங்க. ஆக விரத முறைகள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனசையும் நம்மளோட உடலையும் பார்த்தீங்கன்னா அழகாக கட்டுப்படுத்துவதற்காக மட்டும்தான். முடிஞ்சவங்க விரதம் இருந்து வழிபாடு பண்ணுங்க முருகரை. முடியாதவங்க ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் நிறைவு பெறக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அதை நாளை சில ஆலயங்களில் பார்த்தோம்னா நாளைக்கே செவ்வாய்க்கிழமை, மன்னிச்சிடுங்க திங்கட்கிழமை, அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே சூரசம்ஹாரம் பண்ணிட்டு மாலையில் வந்து பார்த்தீங்கன்னா திருக்கல்யாண வைபவம் பண்ணிடுவாங்க. சில ஆலயங்களில் வந்து நாளைக்கு வந்து சூரசம்ஹாரம் பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை வந்து திருக்கல்யாணம் பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் விரதம் இருக்கணும், ஒரே ஒரு நாள் கந்த சஷ்டி விரதம் இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் என்ன முறை பின்பற்றுறாங்களோ அதை பார்த்துட்டு நாளை திங்கட்கிழமை ஒரு நாள் 27 இந்த மாதம் 10வது மாதம் 2025 நீங்கள் தாராளமாக ஒரே ஒரு நாள் விரதம் மேற்கொள்ளலாம் மகா கந்த சஷ்டி விரதத்திற்கு. சரி, இப்போ ஒரு நாள் விரதம் நம்ம கந்த சஷ்டி விரதம் வந்து அழகாக அனுஷ்டிக்க போகிறோம். என்ன செய்யலாம்? நாளைக்கா இருக்கட்டும் இல்லை செவ்வாய்க்கிழமையாக இருக்கட்டும் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொதுவாக சூரசம்ஹாரத்தன்னைக்கு நம்ம முழுசாக சாப்பிடாம விரதம் இருக்கிறது. காலையிலேருந்து மாலை வரைக்கும் தண்ணி குடிங்க. தயவு செய்து விரதன்ற பேரில் நம்ம தண்ணி கூட குடிக்காமல் இருக்கக்கூடாது. தண்ணி குடித்தா மட்டும்தான் நமக்கு எனர்ஜி இருக்கும். அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. முடியாதவங்க ஜூஸ் குடிச்சிக்கோங்க. ஆனால் சாப்பாடு, அசைவம் இதெல்லாம் தவிர்த்துடுங்க. நாளை ஒரு நாள் மட்டும் ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் காலையிலேயே பார்த்தீங்கன்னா முருகருடைய படத்தை எடுத்து வச்சு தொடச்சிட்டு பூ போட்டு அலங்காரம்லாம் வச்சு மாலை சாத்திட்டு அவருக்குன்னு சொல்லி விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா, வேல் வச்சுருந்தீங்கன்னா அபிஷேகம் பண்ணிக்கோங்க. பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம் கட்டாயம் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அபிஷேகம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஓம் தீபம் ஏற்றி வைத்து முருகரை காலையிலே இன்று முழுக்க நான் சாப்பிடாம கொள்ளாமல் உங்களுக்காக உங்களை நினைத்து விரதம் இருக்க போகிறேன், எனக்கு அதற்கான தைரியத்தையும் மன வலிமையையும் முதல்ல கொடுங்க, உடல் ஆரோக்கியத்தை கொடுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு தேவையானதை வேண்டி வினவி முருகர்கிட்ட கேட்டுக்கோங்க.
ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பேசாமல் இருக்கிறது, அதாவது மௌன விரதம்னு சொல்லுவோம் இல்லையா? முடிஞ்சால் அந்த மௌன விரதத்தை வந்து மிக கடுமையாக பார்த்தீங்கன்னா இருக்கணும். பேசாமல் இருக்கிறேன் நான் இன்றைக்கி முழுக்க பார்த்தீங்கன்னா வாயிலிருந்து ஒரு வார்த்தை கூட வராதுன்னு சொல்லிட்டு மௌன விரதம் இருக்கிறதா பிரார்த்தனை பண்ணிக்கலாம். மௌன விரதம்லாம் எதுக்குன்னா நடக்காத பல காரியங்களை நடக்க வைக்கிறதுக்காக பார்த்தீங்கன்னா முருகர்கிட்ட மன்றாடி கேட்கக்கூடியது தான் இந்த மௌன விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் மௌன விரதம் இருக்கிறதுனாலும் தாராளமாக இருக்கலாம். ஆனால் பேசக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் முடியுமான்னு பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் உண்ணாவிரதம் மட்டுமே இருக்கிறது மேலானது. மாலையில் பார்த்தீங்கன்னா ஆலயங்களுக்கு சென்று அங்கே சூரசம்ஹாரம் பண்ணுவாங்க. அந்த சூரசம்ஹாரத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் செவ்வாய்க்கிழமை வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் விரதத்தை நிறைவு பண்ணிக்கலாம். அப்படி இல்லை சில ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமையே வந்து பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் பண்ணிட்டு திருக்கல்யாண வைபவம் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் தாராளமாக அதுலேயும் வந்து அப்போது கூட நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆலயங்களில் என்ன சொல்கிறாங்க என்ன செய்கிறாங்க அப்படின்றத மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி உங்கள் விருப்பம்தான். முருகருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 தீபம் ஏற்றி வைத்து ஆறுமுகனை வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் மிகப்பெரிய ஒரு புண்ணியத்தை நிச்சயமாக நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும்னு சொல்லுவாங்க. அதனால் ஒரு 6 அகல் விளக்கு ஒரு தட்டு எடுத்துக்கோங்க. அதில் வெற்றிலை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே ஆறுமுகனை நினைத்து ஒரு 6 விளக்கு ஏற்றிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 6 வெத்தலைக்கு நடுப்புற பார்த்தீங்கன்னா நீங்கள் ஓம் விளக்கு மட்டும் கூட வச்சு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணி பிரார்த்தனையை பலப்படுத்துறது அப்படின்றது ரொம்ப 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 விசேஷமானதுன்னு சொல்லலாம். அடுத்தது, முருகா நான் வந்து பல நாட்களாக பல இன்னல்களை சந்திச்சுட்டு வந்துட்டுருக்கேன். எனக்கு மனசில் ஆயிரம் ஆயிரம் குறைகள் இருக்குது. அதை சரி பண்ணுறதுக்கு எனக்கு ஏதாவது ஒரு வழி கொடுங்க அப்படின்னு சொல்லி கூட நீங்கள் தாராளமாக கேட்கலாம். வழிகள் அப்படின்னா அது எந்த வழி வேணாலும் முருகர் நமக்கு காட்டலாம். அந்த வழி கிடைக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்திக்கோங்க. எல்லா நன்மைகளும் நமக்கு உடனே வந்து சேரணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை விட நமக்கு இருப்பது தக்க வைத்து கொள்ள நம்ம இறைவன்கிட்ட மன்றாடி போராடி அவர்கிட்ட வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறதும் மிகப்பெரிய ஒரு பலமாகவே அமையும். வாழ்க்கையில் எல்லாருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்கணும்னு சொல்லி எல்லாரும் ஆசைப்படுவோம். அது வந்து சேர கொஞ்சம் நேரம் காலம் தாமதமாகும். சரியான நேரத்தில் கண்டிப்பாக வரும், காத்துருங்க. காலையில் முருகருக்கு வந்து உங்களால் முடிஞ்ச பால் பழங்கள் வைத்து நைவேத்தியம் பண்ணிடுங்க. மாலையில் சாதம், சாம்பார், பொரியல் இதெல்லாம் செய்து வைத்து பார்த்தீங்கன்னா அவருக்கு பிடித்த கந்தரப்பமும் செய்து வைத்து அவருக்கு நைவேத்தியம் பண்ணிடுங்க. ஏன்னா முருகர் வந்து பார்த்தீங்கன்னா அன்னைக்கு வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு தயாராக இருப்பார். பார்வதி தேவி கிட்ட வேல் வாங்கி தான் பார்த்தீங்கன்னா சூரசம்ஹாரம் நிகழ்த்தி இருப்பார். அதனால் வந்து நாளைக்கு நீங்கள் சிவனையும் பார்வதியும் சேர்த்தும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. வேல் வச்சுருந்தீங்கன்னா வேல் வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா வேல் வைத்து வழிபாடு செய்யும் பொழுது அந்த வாழ்க்கை வந்து நமக்கு வந்து ஏற்றத்தை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வேல் வைத்து வழிபாடு செய்கிறதுக்கு இன்னும் யோசனையாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கீங்க.
அவங்க விருப்பம். விருப்பம் இருந்தால் நீங்கள் வேல் வைத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை எனக்கு வேல் வைத்து வழிபாடு செய்கிறதுல கொஞ்சம் சஞ்சலமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க பார்த்தீங்கன்னா நீங்கள் முருகருடைய விக்கிரகம் வச்சுருந்தீங்கன்னா அது மட்டும் கூட வைத்து வழிபாடு பண்ணிக்கோங்க. ஏன்னா ஒன்று ஃபோட்டோ மூலமாக நம்ம வழிபாடு பண்ணுறது நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து விக்கிரகம் வைத்து வழிபாடு செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து எனக்கு வந்து ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கிறேன், இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா படமோ விக்கிரகமோ கிடைக்கல, ஸோ நான் ஒரு விளக்கு மட்டும் ஏற்றிட்டு முருகரை மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படியும் செஞ்சுக்கலாம். ஸோ உங்களால் என்ன முடியுமோ அதை செய்து நம்ம அதை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னாலே முருகருடைய அருளாசி முழுவதுமாக கிடைக்கும்னே சொல்லலாம். அடுத்தது முருகருக்கு உகந்த மந்திரங்களை பாராயணம் பண்ணுறது. முருகருக்கு என்ன மந்திரம் பிடிக்கும் உங்களுக்கே தெரியும், சரவண பவ, அவ்வளோதாங்க. ஸோ இதை மட்டும் கூட நீங்கள் ஒரு 100 முறையோ இல்லை ஒரு 1000 முறையோ நம்ம சொல்லி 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 மனதில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கவலைகள் அனைத்தும் மறையணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறது. சரவண பவ அப்படின்றத அழகாக பூஜை அறையில் நம்ம எங்கே முருகருக்கு பூஜை பண்ணுறீங்களோ அதுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஷட்கோண கோலம் போட்டும் முருகரை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி, ஓம் கந்தா போற்றி, ஓம் கடம்பா போற்றி, ஓம் கார்த்திகேயா போற்றி, ஓம் கதிர்வேலா போற்றி அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிந்த முருகருடைய திருநாமங்களை சொல்லியும் போற்றி பூஜை பண்ணிக்கிறது மிகப்பெரிய ஏற்றத்தை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கும். எல்லாருக்கும் கந்தசஷ்டி ஒரு நாள் விரத முறை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்களை எடுத்துக்க முடியும்னா கண்டிப்பாக செய்யுங்க. இல்லை ஆஃபீஸ்க்கு போகிறேங்க செய்ய முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா கவலை வேண்டாம். அசைவம் மட்டுமாக தவிர்த்துட்டு முருகருடைய ஆலயத்திற்கு சென்று அவருடைய தரிசனம் பார்த்துட்டு வாங்க. எனக்கு தெரிஞ்சு முருகரை வந்து மனசில் நிறுத்தி அவரை ஒரு அனுதினமும் நம்ம அழகாக நித்தமும் சிந்தனையில் இருந்தாங்க அப்படின்னாலே போதும். சில கஷ்டங்கள் அப்பப்போ வரும், அது வந்த இடம் தெரியாமல் சென்று விடும்னே சொல்லலாம். நன்றி.